ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
நூல் விலை உயர்வு, மின் கட்டண உயர்வை கண்டித்தும் கூலி உயர்வு கேட்டும் கோவை, திருப்பூர் மாவட்ட விசைத்தறியாளர்கள் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான பேச்சுவார்த்தையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படாததால் கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக கோவை, திருப்பூர் மாவட்டத்தில் இரண்டு லட்சம் விசைத்தறி இயங்கவில்லை. நேரடியாகவும் மறைமுகமாகவும் மூன்று லட்சம் பேர் வேலை இழந்துள்ளனர். நான்கு நாள் போராட்டத்தில் இதுவரை நூற்று முப்பது கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. விசைத்தறி இயங்காமல் இருப்பதால் கிராம பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு மக்கள் முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மத்திய மாநில அரசுகள் தலையிட்டு பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என விசைத்தறியாளர்கள் வலியுறுத்துகின்றனர்.
இன்னைக்கு வந்து விசைத்தறியாளர் வந்து ஸ்ட்ரைக் வந்து தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்குதுங்க. இன்றைக்கு நாலாவது நாள். இந்த ஸ்ட்ரைக் வந்து கூடிய சீக்கிரத்துல முடியணும், ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரணும்னு எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். கலெக்டர் வந்து கோவை மாவட்ட கலெக்டர் வந்து வர்ற செ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அழைச்சிருக்கிறாரு. முத்தரப்பு பேச்சுவார்த்தையில முடியும் நல்லா எதிர்பார்க்கிறோம். அப்படி ஒரு கால் வந்து அந்த பேச்சுவார்த்தையில முடியலைன்னா எங்க கூட்டு கமிட்டி எல்லா சங்கங்களும் ஒன்று கூடி கூட்டு கமிட்டியில பொதுக்குழு செயற்குழுங்கிற அடிப்படையில எல்லாத்துடைய கருத்தை கேட்டு அந்த தொடர்ந்து தொடர் போராட்டத்தை எப்படி முன்னெடுக்கணுங்கிற ஒரு முடிவை கூட்டு கமிட்டியினுடைய பொறுப்பாளர்கள் அறிவிப்பாங்க. அதை தொடர்ந்து இந்த ஸ்ட்ரைக்கு வந்து நீடிக்குதா அல்லது ஒரு நல்ல நிலையில முடிவுக்கு வருமா அப்படிங்கிறது மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா பொது சமூகத்தை சார்ந்தவங்க, அதாவது வந்து மறைமுகமாகவும் நேரடியாகவும் இந்த விவசாயத்தறி தொழிலில் இருக்கிற அத்தனை பேருமே மாவட்ட ஆட்சித்தலைவருடைய குரலை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது இந்த நேரத்துல பதிவு பண்ண விரும்புறோம்.